தடைகளை தகர்த்தெறிந்து மனிதநேய சேவையில் களமிறங்கி கலக்கும் பெண்ணாக வலம் வரும் ரோஜா அவர்களுக்கு சிறந்த மனிதநேய செயல்பாட்டாளருக்கான சாதனையாளர் விருது வழங்கி கௌரவப்படுத்துவதில் மிகவும் பெருமை. தற்போது அவரை பற்றிய ஒரு ஏவி பார்த்துடலாம்.
ரோஜா நல்ல பொண்ணுமா.
தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைங்கள நாங்கள் வச்சுன்னு வளர்க்குறோம். எங்களுக்கு ஃபீஸ் கட்ட ஹெல்ப் கிடையாது. அதால் வந்து ரோஜா மூலியமாக நாங்கள் மூணு வருஷமாக வாங்கி ஃபீஸ் கட்டிட்டு வரோம்.
ஒன்றும் இல்லைம்மா, அனாதை பணமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அனாதை பணமா, இது எடுக்கிறது ஆள் இல்லையா, இவங்க ஏன் அனாதையே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாள்ல இருந்து இது வரையிலும் நான் எடுத்துட்டு தான் இருக்கிறேன். இருபத்தி மூணு வருஷமா எடுத்துட்டு இருக்கிறேன். பீச்.
வந்து தைரியத்தை கொடுத்து சுடுகாட்டுக்கு பெண்கள் போகக்கூடாது, பெண்கள் போனால் சுடுகாட்டில் பேய் வந்துடும். பேயே கிடையாது. நான் நைட்டு பதினோரு மணிக்கெல்லாம் சுடுகாட்டுக்கு போயிருக்கிறேன் பாடி எடுத்துட்டு. பேயை இதுவரை நான் பார்த்ததில்ல, மனித ரூபத்துல தான் பேயை பார்த்துருக்கிறேன். பேயெல்லாம் நான் பார்த்ததில்ல. டெய்லி அந்த எலும்பு கூடலாம் பக்கத்தில் இருக்கும், அதை நோண்டி நானே மூடுவேன், நானே தூக்கிட்டு போவேன். அதெல்லாம் எனக்கு சாதாரணமாக ஒரு இதுவாக தான் நான் நினச்சி தான் செய்கிறேன். அது ஒரு நம்மளோட கடவுள் நமக்கு இந்த வேலையை செய்ய சொல்லியிருக்காரு. நான் செய்யலை, கடவுள் எனக்கு இதை எல்லாருக்கும் கொடுக்கல, எனக்கு கொடுத்துருக்கிற இது இது எனக்கு பெரிய ஒரு சந்தோஷமாக தான் நான் நினைக்கிறேன். இதுவரையும் சாரை பார்த்தது ரொம்ப எனக்கு நிறையா வாட்டி அவங்கள பார்க்கணும்னு நினைப்பேன். இப்போ பார்த்தது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ரொம்ப நன்றி.